ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட அரசியல் மாநாடு டேட் அண்ட் லொகேஷன் பற்றி ஒரு நியூஸ் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். அதாவது இப்போதைக்கு அரசியல் மாநாட்டை திருச்சியில தான் நடத்த பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதுவும் கரெக்டாக கோட் படம் ரிலீஸ் ஆகி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக. பட் இப்போதைக்கு கன்ஃபார்ம் நியூஸ்லாம் எதுவும் இல்லை. ஸோ இந்த டேட் அண்ட் லொகேஷனே ஃபைனல் ஆகுதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் தளபதியோட இந்த முதல் மாநாடு மேலே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்க போகுது இந்த மாநாடு. ஏன்னா தளபதியை பார்க்கவே அலைகடல் என திரண்டு வருவாங்க மக்கள். ஸோ மக்கள் கூட்டத்தை பார்த்து மற்ற கட்சிகளுக்கெல்லாம் கண்டிப்பா அள்ளு விடும். அண்ட் தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை கோட்பாடுன்னு எல்லாத்தையுமே இந்த மாநாட்டில் தான் பேச போறேன்னு சொல்லிட்டு தளபதியே அறிவிச்சிருக்காரு. அண்ட் இப்போ வரைக்கும் தளபதியோட ஆடியோ லான்ச் ஸ்பீச்சஸை தான் பார்த்திருக்கோம். அந்த ஸ்டேஜஸ்ல சின்ன சின்னதா பாலிடிக்ஸ் பேசியிருந்தாலும் முழுசா ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட மேடையில எப்படி பேசுவார்னு சொல்லிட்டு பார்த்தது இல்லை. அண்ட் மிக பெருசா ஜெயிச்ச அரசியல் தலைவர்கள் எல்லாமே மேடை பேச்சுகள்ல பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்திருக்காங்க. அண்ட் thalapathy ஷை டைப்பான ஒரு பர்சனா இருந்தாலும் ஆடியோ லான்ச்னு வந்துட்டாலே வேற லெவல்ல பேசுவாரு. ஸோ அதனால அரசியல் மேடைகள்ல இன்னும் ஒரு படி மேல போயிட்டு பயங்கர ஃபயரா எதிர்பார்க்கலாம். அண்ட் மெயினா இந்த ஒரு மாநாட்டில் தளபதியோட பொலிட்டிக்கல் நாலேஜ் எப்படி இருக்குன்றது தெரியும். ஏன்னா சும்மா நடிகர் அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தை. பட் thalapathy இவ்வளவு வருஷங்களா டெஃபினட்டா இதுக்கு தன்னை தயார்படுத்தியிருப்பாரு. ஸோ டெஃபினட்டா எல்லாரையும் சர்ப்ரைஸ் பண்ணுவார்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.